காலகாலமா சொல்லப்படுறதான ஒரு நூதனமான உபதேசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் ஏதேனில் ஏவாளை தவிர்த்து லில்லியத் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அம்மாவையும் படைச்சாரு. இந்த ரெண்டு பேரை தான் ஆதாமுக்கு படைச்சு கொடுத்தாரு. அதுல இந்த அம்மா லில்லியத்துங்கிற அம்மா வந்து தப்பு பண்ணிட்டு அந்த ஏதேனை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மா மூலமாக ஆதாமுக்கும் அந்த அம்மாவுக்கும் பிறந்த நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. அதைத்தான் காயின் சொல்றாரு, என்னை கண்டுபிடிக்கிற யாவரும் என்னை கொன்று போடுவானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ ஆதாமுக்கு ஆண்டவர் ரெண்டு ஒய்ஃப் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு உபதேசம் இருக்கு. இதுக்கு பின்னாடி நிறைய கதைகளும் இருக்கு. அதன் வழியா வந்தவங்க தான் அந்த பாவிகள் எல்லாம், இதுல ஏவாள் வழியா வந்தவங்க பரிசுத்தவான்கள் எல்லாம் அப்படிலாம் இருக்கு. வசனத்தின்படி வசனம் தெளிவா இருக்கு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தெட்டு, அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். அதுலயும் ஆதாமும் ஏவாளுமா தான் சிருஷ்டித்தாரு. அவனுடைய விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்துல இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இயேசு கிட்ட வந்து கேட்கறாங்க, இந்த ஏழு மனைவிகளை குறித்து சர்ச்சை வருது. வரும்போது இயேசு சொல்ற வார்த்தை என்னன்னு சொன்னா, உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமே மோசே அப்படி சொன்னான், ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரம்பத்துல இருந்து ஒண்ணுதான். இப்ப இன்னும் கொஞ்சம் நீங்க மல்கியா புஸ்தகத்துக்கு ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சுக்கு போனீங்கன்னா ஆதாமை பத்தி என்ன சொல்லுது? அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஒருத்தனை தான் படைச்சார். அந்த ஒருத்தனுக்குள்ள இருந்து ஒரே ஒரு விழா எலும்பை எடுத்து ஒரு ஏவாளை தான் படைச்சார். அது ஏவாள் தான். அதன் மூலமாகத்தான் இந்த ரெண்டு சந்ததி, அதாவது ஆபேல் காயின். ஆபேல் கொலை செய்யப்படுகிறார், அதற்கு பதிலாக சேத் வருகிறார். இந்த ரெண்டு சந்ததி, காயின் சந்ததி, சேத்தினுடைய சந்ததி. இந்த காயினுடைய சந்ததி தான் இப்போ வேற விதமா போகுது. இப்போ இதுல இன்னொருத்தர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த ரெண்டு சந்ததி புறஜாதியார்னு சொல்றோமே, ஒரு ஆதாம் ஏவாளுக்குள்ள இருந்து வந்திருந்தா இந்த புறஜாதியாருங்கிறவங்க எப்படி வந்தாங்க? அந்த கேள்வி நான் இதுல சேர்த்துக்கிறேன். இதுக்கான பதில் என்னன்னா, தேவனை தொழுது கொண்டவர்கள் தேவ பிள்ளைகள், சேத்தினுடைய சந்ததியில வந்தவங்க. தேவனை தொழுது கொள்ளாமல் தேவனை விட்டு தூரம் போய் அவரோட சந்ததியை விட்டு போன காயின், அதாவது பின்வாங்கி போனவன்னு வச்சுக்கோங்களேன், காயின் வந்து புறஜாதியார் மாதிரி, தேவனை அறியாத சந்ததி. அவனுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாருமே தேவனை அறியாம போயிட்டாங்க. ஸோ புறஜாதியார் தேவ பிள்ளைகள் இப்படித்தான் உருவானாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது இதுல லில்லியத் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது, இது எந்த இடத்துலையும் வராது. இந்த கேள்வியோடு கூட நான் இன்னொரு கேள்வியும் சேர்க்கிறேன். மூணாவது கேள்வியும் கேட்டிருக்கிறதுனால ஒவ்வொன்றையும் நான் சேர்த்துக்கொள்றேன். அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல அந்நாட்களில் ராட்சதர்கள் பூமியில் இருந்தார்களே, தேவபுத்திரர்கள் மனுஷகுமார்த்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர் என்று கண்டு தங்களுக்குள்ளே பெண் கொண்டார்கள். அவங்க பூர்வத்துல பலவான்களா இருந்தார்கள் இருக்கு. ஆனா அடுத்து அதோடு சேர்ந்து என்ன வருதுன்னா, அந்நாட்களில் ராட்சதர்களும் பூமியில் இருந்தார்களே அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த ராட்சதர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கவனிங்க, நிறைய பேர் இதுக்கு இன்னொரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, தேவ புத்திரர்னா அது தேவ தூதர்களை குறிக்கும், அப்ப மனுஷகுமாரத்திகள் நம்மள மாதிரி மனுஷங்களை குறிக்கும். அப்ப பரலோகத்துல இருந்து தள்ளப்பட்ட தூதர்கள் வந்து இந்த மனுஷகுமாரத்திகளோட சேர்ந்து அதுக்கு பிறந்தவங்களா ராட்சதர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து. அதை பல தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க. ஆக்சுவலா அப்படி கிடையாது. அப்படி தேவ தூதர்கள் வந்து மனுஷர்களோட கூட இணைய முடியாது. ஏன் முடியாதுன்னா, இயேசு சொல்றாரு, நாம எடுத்துக்கொள்ளப்படும் போது அல்லது பரலோகத்துக்கு போகும்போது எப்படி இருப்போம்னா, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை, அங்கே பகலும் இல்லை இரவும் இல்லை, நாம எப்படி இருப்போம்னா தேவ தூதர்களை போல் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த மாம்ச சரீரத்துல இணையக்கூடியதான இப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவும் தேவ தூதர்களுக்கு இருக்காது. ஆணும் பெண்ணுமாக அவங்க இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இது நடக்கும்? சோ இந்த தேவபுத்திரர்கள் என்பது தேவபுத்திரர்கள் அல்ல, அது யாரை குறிக்கும்னா தேவனை தொழுது கொள்கிறவர்கள், தேடுகிறவர்கள்னு ஏற்கனவே அதுக்கு நம்ம விளக்கங்களை நிறைய தடவை கொடுத்துருக்கோம். சோ இப்போ இந்த தேவபுத்திரர்கள் மனுஷகுமாரத்திகள், உலக பிரகாரமாய் தேவனை அறியாத சந்ததி, அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால பலவான்கள் இருந்தாங்க. அதாவது ரொம்ப ஞானம் உள்ளவங்க எல்லாம் பிறந்தாங்க, கிராஸ் பீடுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவங்க பிறந்தாங்க. ஆனா ராட்சதர்கள் பிறக்கல, ராட்சதர்கள் இருந்தார்கள்னு இருக்கு. அப்ப அந்த ராட்சதர்கள் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கொஞ்சம் நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகத்துக்கு வரணும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது அங்கே ராட்சதர்கள் இருந்தார்கள் இருக்கு. ஆனா அந்த ராட்சதர்களை பத்தி சொல்லும் போது ஒரு வேர்டு சேர்த்து சொல்லுது. என்ன சேர்த்து சொல்லுது? ஏனாக்சின் புத்திரராகிய ராட்சதர் அப்படின்னு இருக்கு. இந்த ஏனாக்சின் புத்திரர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிள்ல ரெண்டு பேர் தான் ஏனோக்கு. ஒன்று காயினுடைய பையன் ஏனோக்கு, இன்னொன்று ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு. இந்த ரெண்டு ஏனோக்கு தான் இருக்கிறாங்க. இந்த காயினுடைய பையன் ஏனோக்கு, அவன் பேர்ல தான் அவன் என்ன செய்யறான், ஒரு ஊரை கட்டுறான், ஒரு கோட்டையை கட்டுறான், அதுக்கு வந்து தன் பையன் பெயரை விட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல. இந்த ஏனோக்கு தன்னுடைய புத்திரர் தான் ராட்சதர்கள். நம்ம ஏனோக்கு இருக்கார் பாருங்க, ஏழாம் தலைமுறை, அவருடைய புத்திரர் ராட்சதரா இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது அப்படின்னா, ஏனோக்குடைய பையன் தான் மெத்துசுலா, மெத்துசுலாவுடைய பையன் தான் லாமேக்கு, லாமேக்குடைய பையன் தான் நோவா. இவங்க யாருமே ராட்சசர்கள் கிடையாது, ஜெயின்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ஏனோக்குடைய புத்திரர்கள் ராட்சதராக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப இன்னொரு ஏனோக்கு தான் இருக்கு. அது யாருக்குன்னா காயினுடைய பையன். இந்த காயினுடைய பையனுடைய அந்த சந்ததி தான் ஏனோக்கின் புத்திரர்கள். அவங்க தான் ராட்சதர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, ராட்சதரா இருக்க எப்படி இவங்க மட்டும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எந்த விஷயத்தை கவனிக்கணும்? காயின் போய் ஆண்டவர்கிட்ட பேசும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு காரியம் கேட்கிறான், என்னை கண்டுபிடிக்கிற யாவரும் கொன்று போடுவார்கள் அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் காயினுடைய சரீரத்தில் ஒரு அடையாளத்தை போட்டார். நெத்தியில கிடையாது. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா காயினோட நெத்தியில ஒரு அடையாளத்தை போட்டாரு, ஒரு இன்ட்டு மார்க் போட்டிருப்பாரு. சில படத்துல காயினை பத்தி காட்டும் போது நெத்தியில ஒரு இன்ட்டு மார்க் போட்ட மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்ப என்னன்னு சொன்னா காயின் வந்து மார்க் போட்டாங்க, இனிமேட்டு யாரும் காயினை கொல்ல மாட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது ஒரு உதாரணம். ஒரு ஃபேமஸான ஒரு விளையாட்டு வீரர் இருக்கிறார், அவருடைய ரசிகர்கள் கோடிக்கணக்கானவங்க இருக்கிறாங்க, அவர் மேல உயிரே வச்சிருக்காங்க. நான் சொல்றது ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க. அப்போ ஒருத்தன் வந்து அவரை கொன்னுட்டார். அப்படி கொன்ன உடனே இப்போ காந்தியை வந்து கோட்ஸே கொன்னுட்டாருன்னு வச்சுக்கோங்க. கொன்னுட்ட உடனே கோட்ஸேவோட நெத்தியில ஒரு இன்ட்டு போட்டு இனிமேட்டு கோட்ஸேவை யாரும் கொல்லக்கூடாதுன்னு வெளியே விட்டா விட்டுருவாங்களா?
ஐயோ அவர் மேல இன்ட்டு போட்டிருக்கு அதனால விட்டுருவாங்களா? கண்டிப்பா கொல்லுவாங்க. அப்ப சரீரத்தில் ஒரு அடையாளம் போட்டார்னா என்ன அடையாளம்? யாரும் கொல்ல முடியாதபடி ஒரு அடையாளம் போடணும். அந்த அடையாளத்தை போட்டா தான் யாருமே அவனை கொல்ல மாட்டாங்க. அது என்ன அடையாளம்? அந்த அடையாளத்தை பார்த்தா எல்லாருமே பயப்படணும். அந்த அடையாளம் அப்படிப்பட்டதான ஒரு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமாக அவனுக்கு மாறணும். அது என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு ஜெயண்டாக மாத்துகிறார். அவனை வந்து ஆண்டவர் உருவாக்குறார். அந்த ஜெயண்டாக ஒரு மாற்றம் வரும்போது அவனுடைய பையன் தான் ஜெயின்ஸ், ராட்சதர்கள். இப்பதான் காயினை யாரும் கொல்ல மாட்டாங்க. இப்ப கூட பாருங்க, அந்த ராட்சதர்கள் பிரிவர்கள் அப்படின்னு, ராட்சதர்கள்னா இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்காதீங்க. சிலர்லாம் வந்துட்டு நமக்கு ராட்சதர்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராட்சதர்கள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, நல்ல அஜாபாகான உடம்பு, நல்ல பெரிய பல்லு, நல்ல பெரிய தலை, அப்படி அதெல்லாம் இல்லை. ராட்சதர்கள்னா நார்மலா இருக்கிறவங்களோட கொஞ்சம் பெரியவங்க, ஜெயிண்ட். இப்போ வந்து சிம்சோன் ஒரு ஜெயிண்ட்டு, அப்புறம் வந்து நம்ம சவுல் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஜெயிண்ட்டு, சவுலோட கம்பேர் பண்ணும்போது கோலியாத் ஒரு ஜெயிண்ட்டு. இவங்க எல்லாம் ஜெயின்ஸா இருப்பாங்க. இப்போ தாவீது கிட்ட மூணு ஜெயின்ஸ் இருந்தாங்க அப்படின்னா என்ன, அஜாபாகுவா இருப்பாங்க, நல்லா வசனமா இருப்பாங்க. மற்றவங்களை பார்க்கும்போது மற்றவங்க இவங்களை பார்த்தா இவங்களுக்கு ஒரு பயம் வரும், அதான் ஜெயிண்ட். இப்போ காயினை கர்த்தர் என்ன பண்றாரு, ஒரு ஜெயிண்டா மாத்துறாரு. ஏன் இப்படி நீங்க இது பைபிள்ல இருக்குதா? அவன் சரீரத்தில் ஒரு அடையாளம் போட்டாருன்னா இருக்கு. ஆனா அவனுடைய பசங்க யாரு? காயினுடைய பையன் ஏனோக்கு. ஏனோக்ஸுடைய புத்திரர் எப்படி இருந்தாங்கன்னா ஜெயின்ஸாக இருந்தாங்க, அதாவது ராட்சதரா இருந்தாங்க. அப்ப இந்த மாற்றம் காயின்ல இருந்து அவனுடைய பையனுக்குள்ள வரும்போது நடந்திருக்கு. ஏன்னா அவன் பையனுடைய பேர பசங்க எல்லாருமே ஜெயிண்டா மாறிட்டாங்க. சோ இந்த ராட்சதர்கள் என்பவர்கள் இந்த தேவபுத்திரருக்கும் மனுஷகுமாரத்துக்கும் பிறந்தவர்கள் அல்ல, காயினுடைய வம்சத்தில் வந்தவர்கள். அதனாலதான் மூணாவது இனம் உருவாகுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த பிளாக் பீப்புள் எப்படி வந்தாங்க? ஆதாம் வந்து சிவப்பா தானே இருந்தாரு, அவரு ஆதாம் என்றால் சிவப்பு மண்ணிலே செய்யப்பட்டவனாச்சே, இதுல இருக்கும்போது எப்படி வந்து ஒரு கருப்பான இனம் ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் ஜெயின்ஸ், ஆப்பிரிக்கன் கானானியர்கள். இப்ப நம்ம சொல்றோமே, நம்ம எல்லாருமே அதனுடைய பூர்வீகத்துக்கு பின்னாடி வந்தவங்க தான், அந்த இதுல இருந்து வந்த அந்த ஜெயின்ஸுக்கு பின்னாடி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சேம், காம், யாபேத், இந்த இந்த மூணு பசங்களை, இவங்க மூணு பசங்களுக்குள்ள எப்படி இந்த மூணு கலர் வந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோவோடைய மூணு பசங்களும் இந்த மூணு கலர் தான். ஆனா நோவோடைய பசங்க இந்த உலகத்தின் பிள்ளைகளை, அதாவது குமாரத்திகளை, மனுஷ குமாரத்திகளை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க பார்க்கும்போது நோவா மட்டும்தான் நீதிமான், அவங்க பிள்ளைகள் நீதிமான் வசனம் சொல்ல, அன்னைக்கு இருந்தவர்களுக்குள் நோவா நீதிமானாக இருந்தான், அவங்க பசங்க நீதிமான்னு சொல்லல. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த மனுஷகுமாரத்திகளை யாராவது ஒருத்தர் காயினுடைய வம்சத்துல வந்ததான ஜெயிண்ட்னா பெரிய அஜா பாகவான ஒரு ராட்சசி அவங்க கல்யாணம் பண்ணல, ஒரு கருப்பு உருவம் கொண்டதான நம்மள மாதிரி நம்ம இனத்தை சார்ந்ததான ஏதாவது ஒரு பெண்ணை அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கணும். அதன் வழியாகத்தான் இந்த கருப்பு இனம் வந்திருக்கணும். ஏன்னா ஏனோக்சின் புத்திரர் தான் அப்படி இருந்தாங்கன்னு இருக்கு. ஸோ வேற வகையில இந்த கருப்பு இனம் வருவதற்கு இல்லை. காயினுடைய சரீரத்துல போடப்பட்டதான அடையாளம் என்பதற்கு வேறு வகையில, அப்ப ஆபேலை சேர்ந்தவங்களோ அல்லது அவனை விரும்பினவங்களோ மற்ற யாரும் இவனை கொல்லாம இருக்கணும்னா இவன் ஜெயிண்டா மாறினாதான் முடியும். இவன் மேல ஒரு பயம் வரணும், இவன் கிட்ட வரத்துக்கு அவங்களாம் யோசிக்கணும். இப்பவும் நீங்க பாருங்க, ஆப்பிரிக்கன்ஸை பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும், அவங்கள பார்த்தோன்னா நம்ம கிட்ட போறதுக்கு யோசிக்கிறோம். காரணம் என்ன? ஒரு ஜெயிண்ட்டை பார்த்தா ஒரு பயம் வருது. காரணம் என்ன? அந்த சரீரம் அமைப்பு அப்படி இருக்கிறது அவங்கள பார்க்கும்போது. அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த ராட்சதர் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், இந்த லில்லியத் அது என்பதெல்லாம் நூறு சதவீத, லில்லியத் என்பது நூறு சதவீத கட்டுக்கதை. ஏவாள் மட்டும்தான் கத்தர் படைச்சாரு. ராட்சசர் என்பது தேவபுத்திரருக்கும் மனுஷகுமாரத்திகளுக்கும் பிறந்தவங்க அல்ல. காயினுடைய வம்சத்துல ஏனோக்சின் புத்திரர்னு சொல்லி நமக்கு எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல வந்திருக்கு.